Hi friends, welcome to Prem's World. இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகள், கொஞ்சமாக செடிகள் வச்சுருக்கேன். அந்த செடிகளில் இருக்கக்கூடிய பூக்களை தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல நீங்கள் பார்க்கக்கூடிய பூ வந்து பைத்தங்காவோட பூ. பைத்தங்கான்னா காராமணி இருக்குல்ல, அதோட வெரைட்டி தான். அந்த காராமணியோட சின்ன சைஸில் தான் இருக்கும். ரெண்டாவது நீங்கள் பார்க்கக்கூடிய பூ வந்து எள்ளு செடியோட பூக்கள். எள்ளுனா கருப்பு எள்ளு இருக்குல்ல, அந்த செடியோட பூக்கள். நல்லா வெள்ளை கலரில் அழகாக இருக்குதுல்ல. ஊர்லலாம் முன்னே ஃபங்க்ஷன்லாம் வைக்கும்போது ஒரு ரேடியோ கட்டுவாங்களே, ஸ்பீக்கர், குழாய் ஸ்பீக்கர், அதோட சின்ன சைஸ் மாதிரி இருக்குது பார்க்க. இது வந்து மிளகு தக்காளி, மணத்தக்காளி கீரையோட பூக்கள். பூ நல்லா இருக்குல்ல. இது வந்து வல்லார செடியோட பூக்கள். இது சங்கு புஷ்பம். இது ஏற்கனவே உங்களுக்கு நான் வீடியோவில் எடுத்து போட்டிருக்கேன். இந்த பூ வந்து நேரில் பார்க்கும்போது ப்ளூ கலரில் இருக்குது. ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது இது கத்தரிப்பு கலர் மாதிரி இருக்குது பார்க்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்க. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜா செடியோட பூ. இந்த பூ அப்பப்போ தான் வருது, டெய்லிலாம் பூ பூக்கிறது இல்லை. இது வந்து நல்லா பன்னீர் ரோஜா இருக்குல்ல, அதை மாதிரி ஒரு வாசனை நல்லா இருக்கும் அந்த பூவோட வாசனை. அடுத்து இன்னொரு மொட்டு வச்சுருக்கு. இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சுது இங்கே நாங்கள் இருக்க ஏரியாவில், அதனால் இந்த செடியெலாம் நல்லா மொட்டு வச்சு பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து துளசி செடியோட பூக்கள் பார்க்குறீங்க. வெண் துளசி, பச்சை கலரில் இருக்குமே அந்த துளசி இலையோட பூக்கள். இதுவும் அழகாக இருக்குல்ல, குட்டி குட்டியாக வெள்ளை கலரில். அதுலேருந்து பஞ்சாக இருக்கிறது எல்லாமே அதோட விதைகள். ஒரே ஒரு செடி தான் வச்சேன் துளசி செடி, அதோட விதைகள்லாம் உளுந்து இப்போ நிறைய செடி இருக்குது. அடுத்து வாழை மரத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பூ. இப்போ வாழை மரம் கொலை போட்டிருக்கு, அதோட பூக்களை பாருங்கள். அதில் தேன் இருக்குல்ல, அதனால் அதில் பாருங்கள் எவ்வளோ எறும்பு இருக்குது. அது மட்டும் கிடையாது, டெய்லி காலையில் வந்து பார்த்தோம்னா இதை சுற்றி சுற்றி தேனீக்கள் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு நாள் அதை நான் வீடியோ எடுத்து போடுறேன். அடுத்து வரக்கூடிய செடியோட பேர் வந்து எனக்கு தெரியலை, ஆனால் அதனுடைய பூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. குட்டியாக ஒரு நட்சத்திரம் செடியில் பூத்த மாதிரி இருக்குது பார்க்க. இந்த செடி என்ன செடின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு அந்த செடியோட பேர் தெரிஞ்சால் கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதை தவிர ஜாதி மல்லி செடி இருக்குது, காக்கட்டம் பூ இருக்குது, மல்லிகைப்பூ செடி இருக்குது, கனகாம்பரம் பூ இருக்குது. உங்கள் வீட்டில் என்னென்ன செடிலாம் இருக்குதுன்னு சொல்லுங்கள். வீடியோவை முழுவதுமாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.